நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சோபகிருது வருடம் ஆவணி மாதத்துக்கு உண்டான ராசி பலன் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஆவணி மாதம் அப்படின்னா சிங்கம் மாதம், மாதங்கள் எல்லாத்துக்கும் அரசன் அப்படின்னு சொல்லப்படுறது. ஏன் அப்படின்னா கிரகங்களோட ராஜா சூரியன் தன்னோட சொந்த வீடான சிம்ம ராசியில் ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்கக்கூடிய மாதம்தான் இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது. இந்த ஆவணி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் அவதரித்த மாதம். திருமால் தன்னோட மிக சிறந்த அவதாரங்களான கண்ணன் அவதாரம், வாமன அவதாரம் எல்லாத்தையும் எடுத்ததும் இந்த ஆவணி மாசத்துல தான். அப்போ இந்த மாசத்துல விநாயகர் சதுர்த்தி வரும், கிருஷ்ண ஜெயந்தி வரும், வாமனர் ஜெயந்தி வரும், இப்படி பலவிதமான பண்டிகைகளும் வரக்கூடிய மாதம். அப்படிப்பட்ட மாசத்தோட கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களோட ராஜா சூரியன் சிம்ம ராசியில ஆட்சி பெற்று உட்கார போறாரு. அதோட செவ்வாய் பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்தில் ரிஷபத்தில் குருவோடு இருந்துக்கிட்டு பத்தாம் தேதி மிதுன ராசிக்கு போகிறாரு. புதன் கடக ராசியிலேருந்து பதினஞ்சாம் தேதி சிம்ம ராசிக்கு போக போகிறாரு. சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலேருந்து பத்தாம் தேதி கன்னி ராசிக்கு போய் நீசமடைய போகிறாரு. அசுர குரு நீசமடைய போகிறாரு. குரு பகவான் ரிஷபத்துலேயும், சனி பகவான் கும்பராசியில் வக்கரகதியிலையும், ராகு மீன ராசியிலையும், கேது கன்னி ராசியிலையும் இருக்காங்க. இதான் இந்த மாசத்துக்கு உண்டான கிரக அமைப்புகள், ராசி மாற்றங்கள். இதில் வக்கரகதி, நீச நிலை, ஆட்சி எல்லாமே இருக்குது. இந்த கிரகங்களோட மாற்றத்தால் உங்களுக்கு ஆவணி மாசத்துல என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, காலசக்கரத்தோட முதல் ராசி, ராசிக்கு அதிபதியான செவ்வாய் இப்போ விரையாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானோட சேர்ந்து தனஸ்தானத்தில் இருக்கார். அப்போ காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லை இந்த மாதத்தில். ஏன்னா ராசிக்கு அதிபதி பத்து தேதி வரைக்கும் குரு பகவானோட சேர்ந்து தனஸ்தானத்தில் இருக்கார் அப்படிங்கிறதால காசு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி சனியோட பார்வை அப்படிங்கிறது ராசியில் உழுவுது அப்படிங்கிறதால உங்களுக்கோ உங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கோ அப்பப்போ கொஞ்சம் ஆசுபத்திரி செலவு அப்படிங்கிறது வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு இனம் புரியாத கவலை இருக்கும். என்னடா நேரம் நல்லா இருக்க மாதிரி தெரியுது, திடீர்னு பத்து ரூபா வருது, திடீர்னு பத்து ரூபா கடன் வாங்குற மாதிரி ஆயிடுது அப்படிங்கிற மாதிரி ஒரு இனம் புரியாத கவலையோடு தான் நீங்கள் இந்த மாதத்துக்குள்ளேயே வருவீங்க. என்னதான் வாழ்க்கை எதை நோக்கி தான் போகுதுன்னே தெரியல. இருக்கிற வேலையை பார்க்கலாமா, இல்லை வேறு ஏதாவது வேலை தேடலாமா, இல்லை தொழில் ஏதாவது தொடங்கலாமா, இல்லை தொழில் ஒன்று தொடங்கிட்டோமே அதில் பத்து ரூபா வருமானம் வரலையே வேறு ஏதாவது வேலைக்கு முயற்சி செய்யலாமா, இந்த மாதிரி ஏகப்பட்ட மனக்குழப்பத்தோடு தான் இந்த மாதத்துக்குள்ளேயே நீங்கள் நுழைவீங்க. கவலைப்பட வேண்டியதில்லை. கொஞ்சம் உங்களோட சொந்த தொழில் அப்படிங்கிறது நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். இந்த மாதத்தில் சனி சூரியன் பார்வை அப்படிங்கிறது இருக்குது. ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று பகை கிரகம், அப்பனும் மௌனம் தான். ஆனாலும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கும் ஆகாது. இப்போ சிம்மராசியில் இருக்கிற சூரியன் கும்பராசியில் இருக்க சனியை பார்க்குறாரு, கும்பராசியில் இருக்க சனி சிம்மராசியில் இருக்க சூரியனை பார்க்குறாரு.
அப்போ இந்த பகை கிரகங்களோட பார்வை, அதோட சனியோட வக்ரம், இது எல்லாமே சேர்ந்து ஒரு சுமாரான பலன் அப்படிங்கிறதையும் கொடுக்கும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியனும் லாபஸ்தானத்தில் சனியும் இருக்கிறதால பிள்ளைகளோட எதிர்கால நலன் கருதி ஏதாவது திட்டம் திட்டினீங்கன்னா அது கொஞ்சம் தாமதமாகும். பிள்ளைகளை கொண்டு போய் ஒரு பெரிய கல்வி நிறுவனத்தில் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேர்க்கை கிடைக்கிறதுல தாமதமாகும். பிள்ளைங்க வந்து ஒரு பெரிய படிப்பு படிக்கணும், ஒரு வெளியூர் போகணும் அப்படின்னா தாமதமாகும். பிள்ளைகளுக்கு ஒரு திருமணம் பண்ணி பார்க்கணும், வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா டக்குன்னு வரன் அமையாது. அதனால் பிள்ளைகள் வழியில் எந்த முயற்சியும் பெரிய அளவில் காசு செலவு பண்ணி எடுத்துட வேண்டாம். வெறும் உடல் உழைப்பை செலவு பண்ணி அது வீணாக போனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி போ, நம்ம பிள்ளைக்காக நம்ம கஷ்டப்பட்டோம், போனால் போயிட்டு போது பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதனால் இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளுக்கு ஒரு முதலீடு போட்டு தொழில் வச்சு கொடுக்கறது இந்த மாதிரி வேலைகள்லாம் வேண்டாம். ஏன்னா அது சரி வராது. அதோட அதை வரன் பார்க்க போகிறது வர்றதும் செய்யாதீங்க. இந்த காலகட்டத்தில் வரன் அமையாது, அப்படியே அமைஞ்சாலும் அது சரி வர இருக்காது. அப்படிங்கிறதால குடும்பமான வரைக்கும் உங்களோட பிள்ளைகளுக்கு, அதாவது மேசராசிக்காரர்களோட பிள்ளைகளுக்காக இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளைகள் மேசராசியில் இருந்தாலும் சரி, திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வேண்டாம். பொன் பார்க்க போகிறேன், மாப்பிள்ளை வீடு பார்க்க போகிறேன், எந்த மாதிரியான வேலையும் இந்த காலகட்டத்தில் வச்சுக்காதீங்க. அதுமாரி சுபகாரியங்கள் நடக்கிறது மாதிரி இருந்தாலும் கூட அது அப்படியே கடைசி நேரத்தில் கை தழுவி போயிடும். பாக பிரிவினைகள் கொஞ்சம் இழுத்துக்கிட்டு இருக்கும். அண்ணன் தம்பிகளுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதனால பூர்வீகத்தில் பாட்டம் சொத்து முப்பாட்டம் சொத்து ஏதாவது இருந்ததுன்னா அதை பங்கு வெட்டுறேன் போகிறேன் வரேன் அப்படின்னு இந்த மாதத்தில் எந்த முயற்சியும் செய்ய வேண்டாம். அதுமாரி ஆவணி பத்தாம் தேதி ரெண்டு கிரக மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. ராசி அதிபதி செவ்வாய் மிதுனத்துக்கு போகிறாரு. சுக்கிரன் கன்னிராசிக்கு போய் நீசம் அடைகிறார். ஒரே நாளில் ரெண்டு கிரகங்களோட மாற்றம் இருக்கு. இப்போ சுக்கிரன் நீசம் அடைகிறார் பாருங்களா, அவர் வந்து உங்களோட ராசிக்கு தனஸ்தானத்துக்கும் அதிபதி, சப்தமஸ்தானத்துக்கும் அதிபதி. அப்படிப்பட்ட சுக்கிரன் வலிமை இழக்கிறார் அப்படின்னா கொஞ்சம் பொருளாதார ரீதியான பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பேங்க்ல லோன் வாங்கியிருப்போம், டியூ கட்ட முடியாது. ஒரு வண்டி டியூவில் போட்டிருப்போம், கட்ட முடியாது. இந்த மாதிரி இந்த மாதாந்திர கடன் தொகை சார்ந்து பிரச்சனை அப்படிங்கிறது வரும். அதனால் அதில் கொஞ்சம் விட்டு கொடுக்காம மற்ற செலவுகளை குறைச்சிக்கிட்டாவது குடும்பமான வரைக்கும் அதை இழுத்து பிடிச்சி கட்டி விடுங்க. இல்லை அஞ்சாந்தேதி தானே கட்டணும், நம்ம இப்போ ரெண்டாந்தேதி எடுத்து செலவு பண்ணிக்குவோம், திரும்பி அஞ்சாந்தேதி கட்டிக்கலாம்னா அது வராது. இழுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு ஃபைன் கட்டிக்கிட்டு கிடக்கணும். அதனால் கவனமாக இருக்கணும். லேசாக குடும்ப ஒற்றுமைங்கிறது குறையும். குடும்பத்தில் உங்கள் பேச்சை கேட்காம ஆளாளுக்கு நாட்டாம பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசில் தோணும். அதனால் தேவையற்ற மனக்குழப்பம், சந்தேகம் அப்படிங்கிறதெல்லாம் வரும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க, விட்டு கொடுத்து போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம ஏதோ வெளியில் இருந்துட்டோம், அவங்க ஏதோ பேசி முடிவு எடுத்துட்டாங்க, ரைட்டு போ அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டு போங்க, அதான் நல்லது. அதோட இதே ஆவணி பத்தாம் தேதி மிதுனத்துக்கு செவ்வாய் போயிடுறார். முக்கிய புள்ளிகளோட சந்திப்புகள், பழக்க வழக்கங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த குறுக்கீடுகள் அகலும். ஒரு வியாபாரம் செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு எவனா தடை போட்டிருப்பான். நம்ம கடை வாடகை கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்து கரண்ட் பில்லு கட்டி வேலைக்கு ஆள் சேர்த்து ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருப்போம். பக்கத்தில் ஒருத்தன் தள்ளுவண்டியில் கடை போட்டு நம்ம இருபது ரூபாய்க்கு விற்கிற பொருளை பத்து ரூபாய்க்கு விற்றான்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரிலாம் குறுக்கீடு வரும். அதை நீங்கள் ஜெயிச்சிடலாம். ஒரு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு போனீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அது மாதிரி உங்களோட உடன்பிறப்புகள் இந்த பத்தாம் தேதிக்கு மேலே உங்களோட எண்ணங்களை புரிஞ்சு நடந்துப்பாங்க. பரவாயில்ல போ, நம்ம அண்ணன் தானே, நம்ம தம்பி தானே அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறதால ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆவணி மாதம் பதினஞ்சாம் தேதி சிம்ம ராசிக்கு புதன் போயிடுறார். ராசிக்கு மூணுக்கும் ஆறுக்கும் அதிபதியான புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அடியெடுத்து வைக்கிறார் அப்படிங்கிறது நல்லதுதான். வெற்றிகள் ஸ்தானத்துக்கு அதிபதி புதன். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வரும்பொழுது நமக்கான மதிப்பு மரியாதைங்கிறது அதிகமாகும். சொந்த பந்தத்தில் குடும்பத்தில் நம்ம பேச்சை கேட்கலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த கவலையெல்லாம் இந்த பாஞ்சாம் தேதிக்கு மேலே சரியாயிடும். உங்களை கேட்காம எடுத்த ஒரு முடிவு தப்பு அப்படிங்கிறத அவங்க உணர்ந்துக்குவாங்க. பரவாயில்ல, எதாக இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டுட்டு தான் இனிமேல் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. அதோட பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் அப்படிங்கிறது சாதகமாக வரும். ஒரு அரசியல் கட்சியில் இருக்கேன், ஒரு பதவி வேணும், ஒரு பெரிய வேலைக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அது நடக்கணும், இந்த மாதிரி இனங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குங்கிறதால இது தாராளமாக செய்யலாம், தப்பு கிடையாது. இது மாதிரி உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் சனி வக்கரகதியில் பலத்தோடு இருக்கார். அப்போ வேலை பார்க்குற இடத்துல புது பொறுப்புகள் இருக்கும். ஏகப்பட்ட வேலையை கொண்டாந்து நம்ம தலையில் கட்டுவாங்க. இது எல்லாமே நம்ம மேலே உள்ள நம்பிக்கை அப்படிங்கிறத உணர்ந்துக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு ஆஃபீஸில் நம்மக்கிட்ட ஏகப்பட்ட வேலை கொடுக்குறாங்கன்னா இவன் தான் பொறுப்பாக செய்வான் அப்படின்னு தான் கொடுக்குறாங்க. அதனால் அதை பணிச்சுமையாக கருதாமல் ஏதோ எட்டு மணி நேரங்கிறத பத்து மணி நேரம் உழைச்சாலும் பரவாயில்லன்னு அன்னன்னைய வேலையை அன்னன்னைக்கே முடித்து என்கிட்ட கொடுத்த வேலைக்கு நான் சரியான நபர் தான் அப்படிங்கிறத நிரூபித்து காட்டினீங்கன்னா ஒரு பெரிய பதவி உயர்வு இந்த மாதத்துலேயே உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. மாதத்தோட பிற்பகுதியில் ஒரு பதவி உயர்வு அப்படிங்கிறதும் இருக்குது. அது மாதிரி சொந்த தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது போட்டியோடு தான் இருக்கும். புது முதலீடுகளை தவிர்த்துருங்க. நிதி நிறுவனங்களால் பிரச்சனை வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டியூ கட்ட வேண்டியிருந்ததுன்னா கரெக்டாக கட்டி விடுங்க. அது மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். ஒரு பத்து ரூபா ஒரு தொழிலில் போடுறோன்னா இந்த மாதத்தில் அது வேண்டாம். அப்படி நான் மீறி போட்டு தான் ஆகணும் ஜோசியரை, வேறு வழி இல்லை அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பத்தாம் தேதிக்கு மேலே சுக்கிரன் சுபபலத்தை இழந்துடுறார் அப்படிங்கிறதால பெரிய பெரிய வாய்ப்புகள்லாம் கை நழுவி போகிற ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அதனால் நாளைக்கு கிடைக்கிற ஒரு பெரிய வாய்ப்புக்காக இன்னைக்கு வர்ற ஒரு சின்ன வாய்ப்பை விட்டுற வேண்டாம். எது வருதோ இழுத்து பிடிச்சி வச்சுக்கிறது அப்படிங்கிறது தான் புத்திசாலித்தனம். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஆவணி பத்தாம் தேதியிலேருந்து பூமிகாரகன் செவ்வாய் சுபபலத்தோடு இருக்கிறதால நல்ல விளைச்சல் அப்படிங்கிறது இருக்கும், கவலைப்பட வேண்டியதில்லை. ஆவணி இருபத்தி நாலாம் தேதி காலையிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி மாலை வரை சந்திராஷ்டமம் இருக்குங்கிறதால இந்த நாட்களில் முக்கிய முடிவுகள், சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாத்தையும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. அதுமாதிரி ஆவணி பத்தாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி வருது. கிருஷ்ண பெருமாத்மாவுக்கு வெண்ணெய் சாத்தி வணங்குங்க. ஆவணி மாசத்துல இருபத்தி ரெண்டாம் தேதி விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது வருது. அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு சுண்டல், கொழுக்கட்டை இதெல்லாம் வச்சு அவருக்கு விரதம் இருந்து படையல் செஞ்சு அதன் பிறகு மாற்றுத்திறனாளிகள், ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதானம் செய்யுங்க. ஆவணியில் உங்களுக்கு சில அற்புதங்கள் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. மேசராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.